2021 மே மாதம் 7ஆம் தேதி தமிழக முதல்வர் ஐயா MK Stalin அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்கும் போது சொன்ன ஒரு வாசகம், சொன்ன ஒரு வார்த்தைன்னு கூட வச்சுக்கலாம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடாத மக்கள், இந்த ஆண்டு ஓட்டு போடாத மக்கள் ஏன்டா இந்த கட்சிக்கு வந்து நம்ம வாக்களிக்கலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற அளவுக்கு ஒரு ஆட்சி வந்து நான் அமைக்க போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ நடக்கிற விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, நல்ல வேளைடா நான் அவங்களுக்கு ஓட்டு போடலை அப்படின்னு போடாத மக்கள் சந்தோஷப்படுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. போட்டவங்க ஏன்டா போட்டோன்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு ஆட்சி வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். கடந்த 10 நாட்களாக நம்ம சென்னை ரிப்பன் பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் வந்து நடந்துட்டு இருக்கு. தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இது என்ன டீட்டெயில், இதுக்கு பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்கு, இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, வியாபாரம் என்னங்கிறத தெளிவாக ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த பேச்சுவார்த்தைகள்ல என்ன நடந்துச்சு, இப்படி சொல்கிற அளவுக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்னன்னா, இவங்களோட வாக்குறுதிகள் எல்லாம் கேட்டுட்டு மக்கள் ஓட்டு போட்டாங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ அந்த மாதிரி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்டா ஓட்டு போட்டோன்ற நினைக்கிற அளவுக்கு தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படிதான் தமிழக மக்களை இந்த அளவுக்கு முட்டாளா இவங்கெல்லாம் வந்து மனநிலையை வச்சிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கான விஷயங்கள் தான் கடந்த 2-3 நாட்களாகவே வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஸ்ட்ரைக்கில் நடந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திரு அமைச்சர் யாரு அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். அமைச்சர் அறநிலைத்துறை அமைச்சர், சரிங்களா, அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தைகளை ஈடுபடுறாங்க. யாருக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா GCC greater Chennai city கார்பரேஷனுடைய mayor இருக்காங்க இல்லையா, இதுக்கு முழுக்க முழுக்க பதில் சொல்ல வேண்டியது, இதுக்கு எல்லாத்துக்குமே நின்று ஒரு ப்ரெஸ் மீட்டில் பதில் சொல்லணும் அப்படின்னா அதை திரு மேயர் பிரியா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லணும். ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க இதுக்கு முன்னாடி நிற்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து நிற்கிறாரு. சரி, அவர் நிற்கிறாரு, பேசுகிறாரு, ஏதோ அவர் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் விட்டுலாம். பட் அவங்க பேசக்கூடிய விஷயங்கள் என்னென்ன பேசுகிறாங்க, இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இவங்க மக்களை என்ன மாதிரி மனநிலையில வச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது, ரொம்ப கவலையாக இருக்குது. இவ்வளோ முட்டாளாவாக நம்ம இருக்கணும், நம்மளாம் சோத்துல உப்பு தானே போட்டு சாப்பிட்றோம், மேலேயாவது மாறிடுவோமா அப்படிங்கிறதா. என்னடா இவ்வளோ பொங்குறி என்னடா தானே கேட்குறீங்க. நேற்று நைட்டு, அதாவது முந்தானத்து நைட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ முந்தானத்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சர் அவர்களும் மேயர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வர்றாங்க. அவங்கள்ட்ட ஒரு ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடியவங்க கேட்குறாங்க, சார் பேச்சுவார்த்தைகள் போச்சா, எப்படி போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்ன பேச்சுவார்த்தை, என்ன பேச்சுவார்த்தை அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து ஒரு மாதிரியான ஒரு ஆட்டிடியூடாக இருக்குது. இது வந்து ஒரு அமைச்சருக்கான ஆட்டிடியூடாக வந்து தெரியவே இல்லை, சரிங்களா. சரி, அதை விட்டு போயிட்டு அது ஏதோ கேட்டாருப்பா, ஒரு தூக்க கலக்கத்தில் ஏதோ ஒன்று கேட்குறாரு அப்படி கேட்குறாரு. ஒரு ப்ரெஸ்காரங்க போயிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்களே அந்த வாக்குறுதி என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. எப்போ கொடுத்தோம், எப்போ வாக்குறுதி கொடுக்கலையே, காட்டுங்க, எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியாக இருக்கும்போது ஐயா MK Stalin அவர்கள் மேடை மேடையாக ஏறி, குறிப்பாக யாரோ ஒரு ஒரு தாய்மார் ஒருத்தவங்க, ஒரு அக்கா வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அவங்கள சொல்லி உங்களுடைய